எந்த மிருகமோ அல்லது எந்த உயிரினமோ நேரத்துக்கு உட்காந்து காலையில் மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர் அப்படின்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கா? ஏதாவது ஒரு மிருகத்தை பார்த்துருக்கீங்களா? எல்லாம் சாப்பிடும். சிங்கம் புலியிலேருந்து ஆடு மாடுலேருந்து தேவையானப்ப சாப்பிடும், அப்புறம் அப்படியே அமைதியாக இருக்கும். அது ஜீரணமான முன்னாடி அடுத்த வேளை சாப்பிடும். நம்ம 2 வேளை உணவுல தான் நாம் காலங்காலமாக இருந்துட்டு வந்திருக்கோம். 3 வேளை உணவுக்கு வந்தே 100-200 வருஷம் தாங்க பாஸ் ஆகுது. வணக்கம் நண்பர்களே. எப்பவும் போல் அப்பப்போ திடீர் திடீர்னு ஒரு பகீர் தகவல் எல்லாத்துக்கும் வந்து சேரும், ஏதாவது உணவு பற்றி. அந்த மாதிரி தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் விரத முறை இருந்தால் 90% அதிக மாரடைப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஸ்டடி அமெரிக்காவில் வந்திருக்கிறத ஒரு செய்தி. நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் எல்லாம் ஆல்ரெடி நம்ம டயட்லாம் அட்வைஸ் பண்ணும்போது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் டயட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய உணவு ஆலோசனை எடுக்கிறவங்கள ஒரு 30-40% பேர்த்துக்கு அந்த மாதிரியான ஒரு உணவு பரிந்துரை ஆலோசனை நானே கொடுக்குறேன். ஸோ இப்போ எல்லோரும் வந்து சார் என்ன சார் ஹார்ட் அட்டாக் வந்துருமா அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் எல்லாம் நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. இதை பற்றி ஒரு விரிவான விளக்கம் தான் இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த ஆராய்ச்சி முதல்ல எங்கே நடத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடத்தியிருக்காங்க. ஒரு 20,000 பேர்த்துக்கிட்ட நடத்தியிருக்காங்க. ஸோ 20,000 பேர்த்துக்கிட்டனா இது எப்படி நடத்தியிருக்காங்க? 20,000 பேர்த்த அப்படியே வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் விரத முறை ஃபாலோ பண்ண சொல்லி விரத முறையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு உயிரிழப்பு இருக்குது, எவ்வளோ பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு பார்த்துருக்காங்களான்னா அப்படி தான் இல்லை. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே NHANES அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா இருக்கும். அதாவது என்னென்ன மாதிரியான ஒரு சர்வே மாதிரி, ஃபேமிலி health சர்வேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊரில் நடத்துவாங்க. அந்த மாதிரி அங்கே ஒரு சர்வே இருக்கும். அந்த சர்வேல ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி அவங்கக்கிட்ட வந்து இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னு சம் கொஷின்ஸ் கேட்பாங்க. அவங்க வந்து அந்த சர்வே வந்து ஃபில்அப் பண்ணணும், சரிங்களா? டயட்ரி ரீகால். ஸோ ஒரு ஞாபகப்படுத்தி கொஷின் கேட்பாங்க, அது சொல்லணும். ஸோ அதை வந்து பதிவு பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறம் அவங்கள அப்படியே வந்து இது 2003லேருந்து பதிவு பண்ணவங்கள கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துலேருந்து 17 வருஷம் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ 2018 2020 வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதில் அப்புறம் அவங்கள எத்தனை பேர் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணவங்கள எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, எத்தனை பேருக்கு கேன்சர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் டேட்டா வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இந்த 15 வருஷத்தில் மொத்தம் 2 நாள், சரிங்களா, அவங்க என்ன சாப்பிட்ருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஞாபகப்படுத்தி இதை ஒரு போன வாரமோ அல்லது ஒரு 2 நாள் முன்னாடியே என்ன சாப்பிட்டீங்கன்னு ஞாபகப்படுத்தி சொல்லுங்கன்னு கேட்டுட்டு அவதை ஒரு 15 வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணி என்ன தகவல் தெரிய வந்திருக்கு அப்படின்னா 3 விஷயங்கள் பார்த்துருக்காங்க. ஒன்று, all cause mortality, cardiovascular mortality, cancer mortality. ஒட்டு மொத்தமாக இறந்து போனவங்க எத்தனை பேர், ஹார்ட் பிரச்சனைனால ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி பிரச்சனைனால இறந்து போனவங்க எத்தனை பேர், கேன்சர்னால வந்து இறந்து போனவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. இதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக நம்ம 12லேருந்து 16 மணி நேரம் இடைவெளிக்குள்ளே சாப்பிட்றோம் இல்லைங்களா, 3 வேளை சாப்பிட்றோம் நம்ம நார்மலாக காலைல, அந்த மாதிரி சாப்பிட்றவங்களோட ஒரு பேஸ் லைன் மாதிரி எடுத்துகிட்டு இந்த விரத முறை ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றவங்களும் ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க. இதில் என்ன ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இறப்பு விகிதம், சரிங்களா, எல்லாமே எல்லா நோய்களும் சேர்ந்து ஒட்டுமொத்த இறப்பு விகிதம் பெரிதாக வேறுபாடு இல்லை. ஸோ 12 மணி நேரம் ஒரு நாளுக்குள்ளார சாப்பிட்றவங்களுக்கும் சரி, அல்லது ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே 10 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றவங்களுக்கும் சரி, பெரிதாக வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது ரைட்டு. அடுத்தது ஹார்ட் அட்டாக்னால இறந்து போகிறவங்க அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா, ஒட்டுமொத்த மக்களில் நார்மலாக 3 வேளை 4 வேளை ஒரு 12-16 மணி நேரம் சாப்பிட்றவங்களை விட 8 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றவங்களுக்கு 1.9 டைம்ஸ் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்க் அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 90% அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க, அப்புறம் ஆல்ரெடி கேன்சர் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக்னால இந்த 8 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடும்போது இறந்து போகிறதுக்கான விகிதம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கேன்சர் மார்ட்டாலிட்டி ஓவராலாக குறையுதா அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பெருசாக வித்தியாசம் இல்லை. ஸோ அதாவது உங்களுக்கு கேன்சர்னால இறப்பு வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருந்தால் எதாவது அதிகமாகுதா குறையுதான்னு பார்த்துருக்காங்க. பெருசாக ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வித்தியாசம் இல்லை. ஆனால் இந்த ஹார்ட் அட்டாக்னால இறந்து போகிற விகிதம் மட்டும் கிட்டத்தட்ட 1.9 டைம்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 2 மடங்காக வந்து அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும். என்னடா இப்படி ஒரு டேட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் விஷயமே வந்து அந்த டீட்டெயிலில் தாங்க இருக்குங்க. நம்ம டீட்டெயில் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அது வந்து என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், இந்த விரத முறை, இது மாதிரியான இல்லை எந்த உணவு முறை அப்படின்னாலும் முறையாக நம்ம எத்தனை நாள் எப்படி ஃபாலோ பண்ணுறோம், என்ன மாதிரியான உணவுகளை எடுக்கிறோம், எத்தனை நாள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறோம், நம்மளுடைய உடல்நிலை அதை ஏற்றுக்குதா, அதுக்கு என்னென்ன பாசிட்டிவான மாற்றங்கள் வந்துச்சு, இதெல்லாம் தான் மெயினாக வந்து பார்க்கணும். அப்போது 2003-04 இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இயற்கையாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நான் 2003-04 நான் MBBS படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நாங்களே இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தாங்க இருந்தோம். எப்படி தெரியுமா, காலையில் நேரமாக 8 மணிக்கே எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ரவுண்ட்ஸ் ஆரம்பிச்சிடும். காலையில் யாரும் சாப்பிட மாட்டாங்க பசங்க. ஸோ நாங்களாம் அப்படியே சாப்பிடாம போயிடுவோம். சரிங்களா? போயிட்டு அப்புறம் மத்தியானம் எல்லாம் முடிச்சுட்டு, எல்லாம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் வந்து கொஞ்சம் மீடியமாக சாப்பிடுவோம். சாப்பாடு ஏதோ ஒன்று இருக்கும், அதெல்லாம் சாப்பிடுவோம். அப்புறம் நைட்டு தான் எல்லாம் ஃப்ரீயாக ரெஸ்ட் ஆகிட்டு அகோர பசி இருக்கும். நைட்டு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹாஸ்டல்லையும் ஃபுல் கட்டு சாப்பாடு, அல்லது ஹாஸ்டலில் ஃபுட்டு சரியில்லைன்னா வெளியே போய் ஹோட்டலில் ஃபுல் கட்டு சாப்பாடு, இப்படி தான் சாப்பிடுவோம். ஸோ இது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தானே. காலையில் சாப்பிட்றது இல்லை, மத்தியானம் மீடியமாக சாப்பிட்றோம், நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிட்றோம். இதுவுமே ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தானே. ஸோ 2003 தகவல் படி நானும் இந்த சர்வேல வந்து பதிவு பண்ணியிருந்தா நாங்களும் வந்து எல்லாருமே வந்து ஒரு வகையான இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கிற மாதிரி தான் தகவல் பதிவாயிருக்கும். ஆனால் அது உண்மையான இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கா? அதுதான் இல்லை. ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இந்த மாதிரியான உணவு முறையில் நாம் எத்தனை மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றோம், அல்லது 7 மணிக்கு முடிக்கிறோமா, 6 மணிக்கு முடிக்கிறோமா, 6:30 மணிக்கு முடிக்கிறோமா? என்னோடய பேஷண்ட் நிறைய பேர் கேட்பாங்க, சார் 6 மணிக்கு சொன்னீங்க, 7 மணிக்கு சொன்னீங்க, ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு சார், ஏதாவது ஆயிருமா சார், டிக்கிங் பாம் மாதிரி ஏதாவது டைம் பாம் வெடிச்சிருமா சார் அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் 10 மணி நேரம் இடைவெளியில் கூட சாப்பிடுங்க. ஆனால் இந்த சாப்பிட்ற டைமில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கிறது தான் முக்கியம். அந்த சாப்பிட்ற 8 மணி நேரத்தில் கண்ட குப்பையை சாப்பிட்டுட்டு மிச்சம் 16 மணி நேரம் விரதம் இருக்கிறதுனால உங்கள் உடல்நல கோளாறுகள்லாம் இம்ப்ரூவ் ஆயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இயற்கையாக ஒரு நம்ம உணவு பற்றிய புரிதல் இல்லாமல் இயற்கையாக ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? ஒரு 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி உங்களுக்கு சும்மா காலையில் நைட்டெல்லாம் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு, காலையில் நல்லா லேட்டாக எந்திரிச்சிட்டு, அல்லது டிவி பார்த்து படுத்து தூங்கிட்டு, காலையில் லேட்டாக எந்திரிச்சிட்டு, காலை உணவு சாப்பிடாம, அப்புறம் மத்தியானம் மீடியமாக சாப்பிட்டு, நைட்டு பசி வந்து ரொம்ப ஹெவியான உணவு சாப்பிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கலெக்ட் ஆகும். ஸோ இந்த குரூப்பை ஒரு 15 வருஷம் ஸ்டடி பண்ணி இவங்களுக்கு எத்தனை பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா கட்டாயம் ஹார்ட் அட்டாக் அதிகம் தானே ஆகும். ஸோ இதில் என்ன பெரிய சந்தேகம், இது எதுக்கு 20,000 பேர் வச்சு ஸ்டடி பண்ணோம், அதை நானே சொல்லிடுவேனே இவங்களுக்கு இப்படிலாம் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க தேவையில்லை. இதே மாதிரி தான் இப்போ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபேமஸாக இருக்குது, இப்போ ஒரு ஸ்டடி போட்டானுங்களா, இதே மாதிரி ஒரு ஸ்டடி வந்துச்சுங்க. என்ன ஒரு பொருத்தம், ஒரு என்ன ஒரு கோயின்சிடன்ஸ் பாருங்க. அதே 2018 ஒரு ஸ்டடி வந்துச்சு. அப்போ இதுக்கு நான் ஒரு விளக்க கட்டுரை எப்போ போட்டிருந்தேன், அப்போ YouTube சேனல் இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து இதே ஸ்டடி தான். என்னென்னா மாவுச்சத்து ரொம்ப குறைவாக சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை இறப்போ வந்து அதிகமாகுது அப்படின்னு ஒரு ஸ்டடி. அது வந்து லான்செட்னு ஒரு மிகப்பெரிய ஜேர்னலில் ஸ்டடி வந்துருந்துச்சு. அப்புறம் மாவுச்சத்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலும் பிரச்சனை, ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை, ஒரு 50-55% சாப்பிடுங்க அப்போ பிரச்சனை, ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டடி. அப்புறம் உள்ள என்னன்னு போய் தகவல் தேடி பார்த்தா அதில் எவ்வளோ உள்குத்து இருக்குது அப்படின்னா, இந்த மாவுச்சத்து இந்த இயற்கையாக கம்மியாக சாப்பிட்றவங்க ரொம்ப பயங்கரமான ஸ்மோக்கர்ஸ் ஆகவும் ட்ரிங்கர்ஸ் ஆகவும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் அதிகம் உள்ளவங்களாகவும் அந்த மாதிரி ஒரு பாப்புலேஷனாக இருந்திருக்காங்க. ஏன்னா இயற்கையாக யார் மாவுச்சத்து கம்மியாக சாப்பிடுவா? ஃபுல்லாக சரக்குக்கு சைட்டிஸ் தொட்டுக்கிற பார்ட்டி தானே இயற்கையாக மாவுச்சத்து கம்மியாக சாப்பிடுவா. இயற்கையாக நம்ம ஆரோக்கியமாக சாப்பிடணும்னு நினச்சி மாவுச்சத்து கம்மியாக உணவு முறை சாப்பிட்றவங்க வேற, சும்மா அப்படியே ஜாலியாக மாவுச்சத்து கம்மியாக சாப்பிட்றவங்க, சும்மா வந்து இந்த வேலை பொரிச்ச உணவுகள் அந்த மாதிரி பர்கரு இந்த மாதிரி சாப்பிட்றவங்க தானே மாவுச்சத்து கம்மியாக இருக்கும் அவங்க டயட்டில். இவங்களை ஒரு கொஹாட்டாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணால் இறப்பு விகிதமோ மற்ற பிரச்சனைகளோ அதிகமாகிற மாதிரி தானே இருக்கும். ஸோ இதுதாங்க பிரச்சனை. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு சயின்டிஃபிக் கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு மக்களே. ஸோ கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமான கான்செப்ட் தான், இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். இனிமேல் ஆராய்ச்சிகளில் ரெண்டு விஷயம் சொல்லுவோங்க, அசோசியேஷன், காசேஷன். அப்படின்னா என்னதுங்க? அதாவது இப்போ நிறைய ஸ்டடி பண்ணுறப்ப ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒரு ரெண்டு விஷயத்தை நடக்கிறதுக்கு ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இதனால இது வந்துச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது, சரிங்களா? அதுதான் அசோசியேஷன், காசேஷன். அப்படின்னா என்னது? உதாரணத்துக்கு இப்போ வந்து புகைப்பிடிச்சா நுரையீரல் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ புகைப்பிடிக்கிறதுல புகையில வந்து நிறைய நச்சு பொருட்கள் இருக்குது. அது நுரையீரலில் போய் உட்காந்து நுரையீரலை டேமேஜ் பண்ணி நாள் கணக்கில் புகைப்பிடிக்கும்போது நுரையீரல் புற்றுநோய் வருதுங்கிறது பயாலஜிக்கலி ப்ரூவன். ஸோ எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் காஃபி அதிகமாக குடித்தா நுரையீரல் புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி இருக்கு. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நிறையா அது மாதிரி ஆராய்ச்சி இருக்குங்க. சரி, உடனே ஷாக்காக வேணாம், காஃபி குடிக்கிறவங்களாம் என்ன டாக்டர் காஃபிலேயே கொண்டு தூக்கி போட்டீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். காஃபி அதிகமாக குடித்தா நுரையீரல் புற்றுநோய் வரும்னு ஆராய்ச்சி இருக்குது. ஆரம்பத்தில் இதே மாதிரி தான் இப்போ எப்படி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருந்தால் செத்து போயிடுவாங்கன்னு சொன்ன மாதிரி அதே மாதிரி அப்பயும் வந்து கொஞ்சம் எல்லாம் பாம்பு போடும்போது ஷாக் ஆகிட்டாங்க மக்கள். அப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தா என்ன தெரிய வந்திருக்குன்னா, காஃபி குடிக்கிறவங்க இயற்கையாகவே ஸ்மோக்கர்ஸாக இருப்பாங்க. சரிங்களா? நிறைய காஃபி நிறையா குடிக்கிறவங்க அந்த அந்த ஸ்டடி பாப்புலேஷனில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ ஸ்மோக்கிங்கிறது ஒரு தேர்டு ஃபேக்டர். ஸோ ஸ்மோக்கிங்கிற ஒரு ஹேபிட்டு இந்த காஃபி குடிக்கிறவங்ககிட்ட அதிகமாக இருந்திருக்கு. ஸோ காஃபி குடிக்கிறவங்க இயற்கையாக ஸ்மோக்கிங் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு காஃபி அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வரும் அப்படின்னு ஒரு அசோசியேஷன், அதாவது மியர் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது இதுக்கு ஒரு காரணமாக இருக்க முடியும், காரணகர்த்தாவாக இருக்க முடியும்னு நான் முடிவு பண்ண முடியுமா? அது முடியாது. ஸோ எப்பவுமே ஒரு ஆராய்ச்சியில் பயாலாஜிக்கல் பிளாசிபிலிட்டி அப்படின்னு ஒன்று அவசியங்க. சரிங்களா? இந்த காரணத்தினால உண்மையாகவே இப்படி வர முடியுமா அப்படின்னு ஒரு லாஜிக் மைண்ட் அப்ளை பண்ணணுங்க. சரிங்களா? அதுதான் இங்கே ரொம்ப அவசியம். அந்த லாஜிக் அப்ளை பண்ணாதனால தான் காஃபி குடித்தா எப்படி நுரையீரல் புற்றுநோய் வரும்னு ஆராய்ச்சிகள் அப்போ வந்து ஷாக் ஏற்படுத்துச்சோ, அந்த மாதிரி இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் ஷாக் ஏற்படுத்துது. ஸோ இதில் ஏன் வந்து இது பயாலஜிக்கல் பிளாசிபிலிட்டி இல்லை? விரதம் அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்மளை உடம்புல எல்லா உயிரினங்களுக்கும் படைக்கப்பட்டதுங்க. ஸோ எந்த மிருகமோ அல்லது எந்த உயிரினமோ நேரத்துக்கு உட்காந்து காலையில் மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர் அப்படின்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கா? ஏதாவது ஒரு மிருகத்தை பார்த்துருக்கீங்களா? எல்லாம் சாப்பிடும். சிங்கம் புலியிலேருந்து ஆடு மாடுலேருந்து தேவையானப்ப சாப்பிடும், அப்புறம் அப்படியே அமைதியாக இருக்கும். அது ஜீரணமான முன்னாடி அடுத்த வேளை சாப்பிடும். நம்ம ரெண்டு வேளை உணவுல தான் நாம் காலங்காலமாக இருந்துட்டு வந்திருக்கோம். 3 வேளை உணவுக்கு வந்தே 100-200 வருஷம் தாங்க பாஸ் ஆகுது. ஆங்கிலத்துலலாம் வெஸ்டர்ன் வேர்ல்டில் லஞ்சுன்னே உருவாகியே 300 வருஷம் தான் ஆகுதுங்கிறாங்க. அந்த வார்த்தையே கண்டுபிடிச்சே 300 வருஷம் தான் ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்குதான் சூழ்நிலை. ஸோ அதனால் விரதம் அப்படிங்கிறது இயற்கையாக நம்ம உடம்புல இருக்கிறது. ஃபாஸ்டிங், ஃபீஸ்டிங், விரதம் இருப்போம், அப்புறம் உணவு கிடைக்கிறப்ப சாப்பிடுவோம், மறுபடியும் விரதம் இருப்போம், சாப்பிடுவோம். இதெல்லாம் இல்லாட்டி இதுக்கு தான் ஏகப்பட்ட மெக்கானிசம் நம்ம உடம்புல அந்த விரத நேரத்தில் குளுக்கோனியோஜெனிசிஸ், கீட்டோஜெனிசிஸ், இத்தனை மெக்கானிசம் இருக்குது எவல்யூஷனரியா. இதெல்லாம் இல்லைன்னா இதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அந்த ஆளுங்களும் இருக்க மாட்டாங்க, அதை பதில் சொல்கிறதுக்கு நானும் எக்ஸிஸ்ட் ஆக மாட்டேன், அதை பார்க்கறதுக்கு நீங்களும் யாரும் இருக்க மாட்டீங்க. மனித இனமா இந்த மிருக இனமே இருக்காதுங்க விரதம்னு ஒரு கான்செப்ட் இல்லாட்டி. ஸோ இப்படி ஒரு விரதம் இருக்கிறதுனால ஹார்ட் அட்டாக் ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்றது இப்படி தான். ஸ்மோக்கிங் வந்து காஃபி குடித்தா அதிகம் ஆகும்னு சொல்றது எப்படியோ அது மாதிரி தான். ஸோ விரதம் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கெமிக்கல் பயங்கரமாக ரத்தத்தில் ஜாஸ்தி ஆகுது, அதனால ஹார்ட் அட்டாக் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்றது லாஜிக் இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டடீஸ் எல்லாம் பெரும்பாலும் இந்த மாதிரி இயற்கையாகவே கொஞ்சம் ஒரு மீல் ஸ்கிப் பண்ணுறவங்க ஒரு மோசமான உணவு பழக்கத்தில் இருப்பாங்களா இருக்கும். அந்த மாதிரி அந்த உணவு பழக்கத்தில் இருக்கிறவங்கள ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகமாகும்னு சொல்றது ஒரு சரியான முறை இல்லை. ஸோ அதனால் இந்த அசோசியேஷன், காசேஷன் இது ரெண்டு கான்செப்டையும் கட்டாயம் இதில் புரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோ லோ கார்ப் டயட்டோ இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் திடீர்னு வந்து ஒரு ஷாக் கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் எதை சொல்கிறது இல்லைன்னா, முறையாக என்ன சாப்பிட்ணும், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்காக ஒரு 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ அதில் என்ன சாப்பிட்ணும், என்ன உணவுகள் எடுக்கணும் எடுக்கக்கூடாது முறையாக செக் பண்ணி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அதை தொடர்ந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணி அவங்க உடம்புல மாற்றம் வந்ததா அப்படின்னு இந்த ஆராய்ச்சிகள் பார்க்கறது இல்லை. லோ கார்ப்னாலும் முறையாக ஒரு குறைந்தமாக உணவு முறை ஆரோக்கியமாக எடுத்து அவங்கள ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஃபாலோ பண்ண சொல்லி அதை பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. லோ கார்ப் டயட்டு கிட்டத்தட்ட நான் ஒரு 6-7 வருஷமாக அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இன்னும் 6-7 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி டயபெட்டிஸ், பிசிஓடி எவ்வளோ பேர்த்துக்கு குழந்தைமையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க, ஃபேட்டி லிவர் ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் ஆராய்ச்சியில் எடுக்க மாட்டாங்க. சரக்குக்கு சைட் டிஷ் தொட்டுட்டு பர்கர் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சிருப்பான் பார்த்தீங்களா, அவனெல்லாம் வச்சு ஸ்டடி பண்ணிட்டு இதெல்லாம் வந்து டேஞ்சரு, ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு ஸ்டடி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மெடிக்கல் ரிசர்ச்லேயே நிறையா வந்து கோளாறுகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சர்வே வச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட், இது எத்தனை பேர் வந்து ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறவங்க பயந்து போவாங்க, அல்லது நான் சொன்ன அந்த பழைய ஸ்டடி பார்த்துட்டு லோ கார்ப் டயட் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பேர்த்தோட ஹெல்த்தை இம்பேக்ட் பண்ணுது. ஸோ அதனால் மெடிக்கல் கம்யூனிட்டியை நான் ஒன்று தான் கேட்டுக்கிறேன். ஸோ ஸ்டடி பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக இதை உண்மையாக ஃபாலோ பண்ணுறவங்கள லாங் டேர்ம் ஃபாலோ பண்ணி அவங்க ஒழுங்காக டயட் எடுக்கிறாங்களான்னு பார்த்து, சரிங்களா, சீட்டிங் பண்ணாமல் எடுக்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் அது உண்மையான தகவலை கொடுக்கும். சும்மா அந்த ஒரு 15 வருஷத்துல 2 நாள் அவன் என்ன சாப்பிட்டான் அப்படிங்கிறத கேள்வி கேட்டு அதை வச்சு ஒரு மிகப்பெரிய தகவலை வெளியிடுறது ஒரு நம்பகத்தை எங்க இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.